வணக்கம். கைரேகை சாஸ்திரம். நடுவிரலுக்கு கீழ் அமைந்துள்ளது சனிமேடு. இந்த சனிமேடுங்கிறது நடுவிரலுக்கு கீழே நல்லா அந்த இடத்துல நல்லா உப்பலாக இருக்கும். அப்படி இருந்தால் திறமை மிக்கவன், எல்லா தொழில்களிலும் சிறந்து விளங்குபவன், பெரிய தொழில் அதிபர், இயந்திரங்களை இயக்குவதில் வல்லமை கொண்டவன், வெளிநாடுகளுக்கு சென்று வேலை பார்ப்பவன், பொறியியல் துறையில் வல்லவனாக இருப்பான் மற்றும் உயர் பதவியில் வகிக்கக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருப்பார்கள். இந்த இடத்துல இந்த மேட்டில் சூலாயுதம் குறி இருந்தால் தெய்வ பக்தி மிகுந்தவர்களாக இருப்பார்கள். ஜோதிடராகவும் ஞானியாகவும் மிகப்பெரிய யோகியாகவும் இருப்பார்கள். இந்த சனிமேடு உயரம் குறைந்து அங்கே குறுக்கு கோடுகள் நிறைய இருந்தால் ஏழ்மை நிலையில் வசிப்பவர்கள், மிகவும் ஏழையாக இருப்பார்கள். அன்றாட பொழப்புக்கே திண்டாட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதாவது தொழிலாளிகள், இந்த மாதிரி தொழிலாளிகள், அன்றாடம் வேலை செய்யும் தொழிலாளர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி அந்த இடத்துல பள்ளமாகவும் சிறு சிறு கோடுகள் நிறைந்தும் காணப்படும். எனவே சனிமேடு உயரமாக உச்சம் பெற்றிருந்தால் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் ஆயுள் நீடிக்கும். அதே சனிமேடு பள்ளமாக இருந்து நீச்சம் பெற்றிருந்தால் அவர்களுடைய ஆயுள் பங்கமாகும், அவர்கள் எடுத்த காரியங்கள் அத்தனையிலும் தோல்வி உண்டாகும். இதுதான் இந்த சனிமேட்டினுடைய பலன்கள். வணக்கம்.